Deivamal serial ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. சத்யா வீட்டுக்கு வந்ததும் சிதம்பரம் வீடான ஜெய்ஹிந்த் விலாசே சந்தோஷத்தில் தெளிச்சிருக்கு. அதனாலே என்னமோ ஆரம்பம் கொஞ்சம் ஸ்லோவாகவும் பிரகாஷ் சத்யாவோட ரொமான்ஸுமாக இருந்துச்சு. ஆனால் போர் அடிக்கிற மாதிரி காட்சிகள் இல்லைங்கிறது நிம்மதி. பிரகாஷ் சத்யா ரொமான்ஸ் மூலமாக அகிலா மனசை மாத்திர முயற்சி அடுத்தடுத்த நாட்களில் எதிர்பார்க்கலாம் போல இருக்குது. சில நேரங்களில் சீக்கிரம் தெய்வமகள் முடிஞ்சிரும் போல இருந்தாலும் காயத்ரியை பார்த்ததும் தொடர்ந்தும் பார்க்கலாமோன்று தோணத்தான் செய்யுது. வில்லத்தனமாக நடிக்கிற காயத்ரி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. காயத்ரி சீன் வந்ததுமே மீண்டும் வேகம் பிடிச்சிருக்கு. குப்பைக்காரன் வித்த லேப்டாப்பை தேடி குப்பை மட்டுக்கே வந்துட்டா காயத்ரி. என்னமோ ராயல் ஃபேமிலியில் பிறந்த மாதிரி வினோதினி பண்ணுற அளப்பறை ரொம்ப ஓவரத்தான் இருக்குது. குப்பைக்காரனோட காயத்ரியையும் வினோதினியையும் பிரகாஷ் பார்த்தது அடுத்து என்ன நடக்குங்கிற பரபரப்பை ஆரம்பித்து வச்சிருக்கு. காயத்ரி பிரகாஷ் கிட்ட சொன்ன வீட்டு மேட்ரை பிரகாஷ் எப்படி எடுத்துக்க போறார்? குப்பைக்காரன் காரில் கூட்டிட்டு போறத, காயத்ரியோட அடுத்த மூவ் என்ன, அந்த இடத்துல காயத்ரி ஏன் வந்தா என்று பிரகாஷ் யோசிப்பாரா? முக்கியமாக லேப்டாப் கிடைக்குமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கொமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.